அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். தனுசு ராசினருக்கு புதன் பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் உரியவர். தற்போது நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ராகு சுக்கிரனுடன் இணைகிறார். ஏற்கனவே ராகு நான்கில் இருந்து தங்களுக்கு சுகவீனம், உடல் அசௌகரியம் உண்டாகிறது. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகிறது. சுக்கிரன் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் திருப்தி அளிக்காது. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காகும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கு நீடிக்க இயலாத சூழ்நிலை உருவாகும். தற்சமயம் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வேலை இழப்பு உண்டாகிறது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற பணத்தை சிக்கனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ராகுவினால் சுக குறைவு, தாயாருக்கும் உடல்நல குறைவு, மருத்துவ செலவு. புதன் நான்காம் இடம் சென்றுள்ளார். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. வேலை இழப்பு உண்டாகும். சம்பள உயர்வினை எதிர்பார்க்க இயலாது. தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழிலில் உள்ளவர்களுக்கு வருமானம் பாதிக்கப்படலாம். ஜவுளி வியாபாரத்தில் தங்களுக்கு கவனம் தேவைப்படுகிறது. அடுத்து ஏற்கனவே தனுசு ராசினருக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். கடன் தொந்தரவு, நட்புறவில் விரிசல்கள் உண்டாகிறது. இந்த நேரத்தில் ராகு பகவான் நான்கில் இருக்கிறார், சரியில்லை. பத்தில் கேது, அலைச்சல் அதிகமாக உள்ளது. ஆகவே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி நான்காம் இடத்துக்கு செல்கிறார். மே பதினைந்தாம் தேதி நடைபெறும் குரு பெயர்ச்சியில் தான் தங்களுக்கு பரிபூர்ண நன்மைகள் உண்டாகும். அதுவரை தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நட்புறவில் பேசும் பேச்சில் கவனம் தேவை. பணம் காசு வகையில் அதிக முதலீடுகள் கூடாது. யாருக்கும் உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் மாற்றிக் கொள்ளாதீர்கள். பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சமடைந்திருந்தால் கோயிலுக்கு சென்றால் புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.